ரெடிமே டெல்லி ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை அன்றி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேற்று டெல்லிக்கு வந்தேன் இன்று காலை மாண்பு பிரதமர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறோம் இந்த சந்திப்பு ஒரு இணைய சந்திப்பாக நடந்தது பிரதமர் அவர்களும் எங்ககிட்ட மகிழ்ச்சியோடு பேசினார் இந்த மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது மாண்பு பிரதமர் அவருடைய கையில் தான் இருக்கு ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன் தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் அவருடைய சாரம்சில் முழுமையாக தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறோம் தலைப்பு செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுத்தின மாதிரிய கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த இரண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகள் துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைந்து செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சரவர்கள் இதனை ஏத்துக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைக்கப்பட்டுச்சு ஒன்றிய அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான செலவு திட்டத்தில் அறிவிச்சாங்க இதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டே வழங்குச்சு இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரவையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும் நான் கேட்டிருக்கிறேன் செகண்டு ரெண்டாவது ஒன்றிய அரசு அறுபது விழுக்காட்டு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விடுக்காடு நிதியையும் அழைத்து செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை இந்த திட்டத்தின் கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாத இதற்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி இருக்கு செயல்படுத்திட்டு இருக்கு காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழிக் கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கல எந்த ஒரு மேலேயும் மொழி திணிப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தரதுக்கான ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய அரசு கிட்ட சொல்லிக்கிட்டு வரோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைது திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாமல் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுற சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டிக்காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படுதுன்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்தித்து வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம் நம்மளோட பாரம்பரிய மீன்பிடிகள் மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்கப் போகும் நம்மளோட மீனவர்களையும் மீன்பிடிப்படைகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து துன்புறுத்துறாங்க இது பற்றி மாண்மீக பிரதமரிடமும் மாண்மிகு வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது இருக்கு கடந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நூற்றி தொண்ணூத்தொரு மீன்பிடிப்படங்களும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க எனவே உடனடியாக நம்முடைய ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடிப்பாளர்களையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன் அடுத்த மாதம் கொழும்பு நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி பாதித்து இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு இருக்கிறேன் இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாண்பு பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தோலித்து முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளித்திருக்கிறாரு தமிழ்நாட்டில் மக்கள் தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைவேத்துவார்னு நம்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம் தொடர்ந்து வலியுறுத்தப் போகிறோம் இந்த மூணு கோரிக்கைகளை தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கலைஞர் குடும்பத்த ஒரு சில தந்திப்பு காட்டும் போது ஜெயித்து நெருங்க ஒரு கேள்வி கேட்ட போது ஒரு நிச்சயமா கேள்வி கேட்டாரு அப்புறம் வந்து பாலுகர் மாணிக்கம் அவர் அறிஞர் பண்ணாங்க அப்ப கலைஞர் சொன்னாரு ஒரே ஜாதகார் ஒரேன் ஒரே காரணியா சொல்றாரு கவிஞர் எங்களுக்கு புதுடெல்லி அறிவுரை மூணாவது முக்கியமான ஒரு சண்டனி சொல்லுங்க டெல்லியில சர்ணாதி

അവർ പ്രതിമരായിട്ട് മുതൽവരായിട്ട് എല്ലാം കേട്ടാ bu bir katır ha, çok fazla, ne çok fazla bir kadar iş yapıyoruz, kadar?

سوليت ٿاڻا اٽيٽيڊ فولڊر سر سوري جو پروگرام ان سان مٿي ائين پيش واڪتي ڪاري چڪا ٿا چڪا ٿا ڇا ڪرڻا آهي ته سمراء جو مطلب آهي ڇا ڪنهن جي ريت ۾ ٿو ٿي ڪي ڇا ڪل ڳالهه آهي